இது பத்து நாள் திருவிழாவில் முதல் பார்த்தீங்கன்னாக்கா இளைஞர்கள் இளைஞர்கள்னாக்கா இப்போ அங்கே kalakaniamman கரகம்னு சொல்லுவாங்க. அங்கே பூ பொட்டலம் போடுவாங்க. அது ஒரு நூறு பேர் இளைஞர்கள் நிற்பாங்க. mariamman கோயிலில் இது மாதிரி இது ஒரு நூறு பேர் இளைஞர்கள் நிற்பாங்க. அங்கே பூ பொட்டலனாக்கா ஒரு பொட்டலம் மட்டும்தான் ஏதாவது ஒன்று மடித்து வச்சுட்டு மீதி நூறு பொட்டலம் தொண்ணூத்தொம்பது பொட்டலம் வந்து வேறு வேறு ஏதாவது மடித்து வச்சுட்டு நாங்கள் ஒரு ப அஞ்சு பேர் குழுவில் சேர்ந்து பூ பொட்டலம் போடுவோம். இளைஞர்கள் வந்து திருமணம் ஆகாதவர்கள், அதே மாதிரி அந்த ஏழு உபயதாரர்களுடைய இளைஞர்கள் வந்து நிற்பாங்க. அவங்க வந்து இந்த பூ பொட்டலம் எடுப்பாங்க. அதில் எது ஒரு பொட்டலம் மட்டும் விழுதோ அதுக்கு மட்டும் தான் அவங்களுக்கு மட்டும் தான் கிரகம் தூக்குவோம். அதே மாதிரி இங்கேயும் அதே மாதிரி தான். இது இன்னும் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த கிரகத்தை வந்து திருமணமானவங்க யாரும் கிடையாது. திருமணம் ஆகாதவங்க மட்டும்தான் அந்த கிரகம் தூக்குவோம். இப்போ இந்த கிரகம் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் தலையில் தான் வைப்பாங்க. பத்து நாளும் அவர் தான் தூக்கணும். நைட்டு கா கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பத்து மணிக்கு த கிரகம் தூக்கி வைப்போம். காலையில் ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு தான் வந்து கிரகம் இறங்கும். இது வரைக்கும் நைட்டில் ஊர்வலம் ஊர் ஊர் சுற்றின்னு வரும். வரும்போது கூட சாமி ரதப்பற்ற அது சாமிங்கன்னா அவங்க வசதி தகுந்த மாதிரி உபயதார ஜோடிச்சுன்னு வருவாங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலர் அவங்கவுங்க வசதி தகுந்த மாரி கேரளா மோளம் வைப்பாங்க, நெய்யாண்டி மோளம் வைப்பாங்க, சிவவாதி வைப்பாங்க, கரகாட்டம் வைப்பாங்க. அதே மாதிரி அவங்கவுங்க வசதி தகுந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்ச்சியும் வச்சுன்னு வருவாங்க. இது கிரகம் தூக்கிறதுலேயே பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இருக்காது. இந்த கிரகம் மட்டும் பார்த்தீங்கன்னா பத்து நாள் திருவிழாவும் அந்த இளைஞர்கள் அது எதுவுமே இல்லை, வெறும் தலையில் இல்லை வெறும் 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 தலையில் தூக்கியிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் கிரகம் தூக்கியிருக்கேன்.